எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்துவார். வாழ்க்கையில தேவனுக்காக வாழ சில நேரம் தீர்மானிக்கும் போது பல எதிர்ப்புகள், பல சவால்களை சந்திக்கிறீர்களா? சிலர் என்னிடத்துல சொல்வார்கள், எப்பொழுது நாங்கள் ஜெபிக்க வேணும் என்று நினைக்கிறோமே அப்பொழுதே எங்களுக்கு பல தடைகள் வருகிறது. ஜெபிக்க ஜெபிக்க தொடர்ந்து எங்களுக்கு போராட்டமாக இருக்கிறது. மாறி மாறி பிரச்சனைகள் எல்லா பக்கத்தாலேயும் வருகிறது. ஆகவே ஜெபத்தை என்னால் ஜெபிக்கவே முடியாமல் இருக்கிறது என்று சொல்லுகிற பலரை நான் அறிந்திருக்கிறேன். ஆம், இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வெற்றியின் ரகசியம் ஜெபந்தான். ஜெபமே ஜெயம் என்று பாடுகிறோம். ஆனா ஜெபிக்க தொடங்கும் போது போராட்டம் வருகிறது என்றால் ஜெபத்தில ஒன்று தோற்கடிக்கப்படுகிறது. அவன்தான் சாத்தான். சாத்தானுக்கு ஜெபிக்கிற மனிதர்களை அங்கே பிடிக்காது. அந்த ஜெபத்தை நிறுத்துவதற்கு பல விதமாய் சாத்தான் ஜெபிக்கிறவர்களோடு போராடுகிறான். நீங்கள் நான் நன்றாய் கவனிக்க வேண்டும். ஜெபம் ஜெயத்தை கொண்டு வருகிறது. நமக்கு மாத்திரம் ஜெயத்தை கொண்டு வரவில்லை, தேவனுடைய ராஜ்யத்திலே ஜெயத்தை கொண்டு வருகிறது, சபைகளிலே ஜெயத்தை கொண்டு வருகிறது, ஊழியத்திலே ஜெயத்தை கொண்டு வருகிறது. அதே நேரத்தில் சாத்தானுடைய வாழ்க்கையில தோல்வியை கொண்டு வருகிறது. அங்கே சாத்தானுக்கு அழிவுகளை கொண்டு வருகிறதா இருக்கிறது. ஆகவேதான் ஜெபிக்கிற மனிதர்களை சாத்தானானவன் தடுக்க நினைக்கிறான். ஜெபிக்கிற மனிதர்களை தடுக்க நினைத்தால் ஜெபத்தை அவனால் தடுக்க முடியும் என்று தெரியும். ஜெபத்தை தடுக்கிறதுக்கு தான் ஜெபிக்கிற மனிதர்களை சத்துரு தடுக்க நினைக்கிறான். ஆனாலும் நாம் சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவராகிய தேவன் நமக்கு அங்கே மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிற வார்த்தைகளை பார்க்கிறோம். எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த உலகத்தில நாங்கள் கவனிக்க வேண்டும். இன்றைக்கு அநேக நேரங்களில ஜெபிக்காத எந்த மனிதர்களும் ஜெயத்தை பெற முடியாது. அவர்கள் தோல்வியை அல்லே சந்தித்து விடுவார்கள். சிலர் சொல்லுவார்கள் இன்னும் ஒரு பக்கத்துல, நான் ஜெபிக்கல தானே, நான் ஜெப கூட்டத்துக்கு வாரதில்லை, நான் உபவாச கூட்டத்துக்கு வாரதில்லை, ஆனா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, நான் நன்றாகத்தானே இருக்கிறேன் என்று சொல்கிறார்கள் அநேகர் உண்டு. உங்களுக்கு தெரியுமா, நம்ம ஜெபிக்கும் போது நமக்கு எத்தனை பாடுகள் வந்தாலும் உபத்திரவங்கள் வந்தாலும் ஒரு நாள் நாம் ஜெயத்தை இன்னும் இழந்து போகவில்லை. இது என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில நான் அறிகிற ஒரு உண்மை. கிட்டத்தட்ட 37 ஆண்டுகள் நான் தேவனை சேவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த 37 ஆண்டுகளிலும் என்னை பொறுத்ததில் நாங்கள் தொடர்ந்து வெற்றியான பாதையில கடந்து செல்ல, வெற்றியான கிறிஸ்தவ வாழ்க்கையில நடந்து செல்ல, வெற்றியான ஊழியத்தில முன்னேறி போக ஒரே ஒரு ரகசியம் என்னென்றால் ஜெபந்தான் அந்த ரகசியம் என்பதை பார்க்கிறோம். நம்ம ஜெபிக்கிற போதுதான் நமக்கு வருகிற எல்லா சவால்களையும் சந்திக்கிறோம், எல்லா பாடுகளையும் சந்திக்கிறோம். இதற்கு ஒரு உதாரணமாக நான் கவனிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து அவர் தன்னுடைய வாழ்க்கையில முதலாவது ஜெபத்தை ஆரம்பித்தார். அவருடைய ஊழிய ஆரம்பமே ஒரு உபவாச ஜெபத்தில தான் ஆரம்பமாகிறது. இயேசு வனாந்தரமான ஒரு இடத்துக்கு போய் 40 நாள் ஜெபிக்கிறார். வேதத்தை நாங்க திரும்ப திரும்ப தியானிக்கிறோம். இரவு பகலாக அவர் ஜெபித்தார், அதிகாலைகள் ஜெபித்தார், இருட்டோடு சேர்ந்து ஜெபம் பண்ணினார், சாயந்தரம் ஜெபம் பண்ணினார், தனித்து ஜெபம் பண்ணினார், ஊக்கமாக ஜெபம் பண்ணினார், கண்ணீர் சிந்தி ஜெபம் பண்ணினார். அவருடைய வேர்வை ரத்தம் சிந்தி வெளியே வருகிறதுக்கு அளவு அவர் ஜெபம் பண்ணினார் என்றெல்லாம் சொல்லி பார்க்கிறோம். கடைசி நேரத்தில் கெத்செமனே தோட்டத்துக்கு போகும்போது அவருக்கு அடுத்தது மரணம்தான். சிலுவை அவரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. போர் வீரர்கள் அவர்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அந்தகார வல்லமைகள் கட்டவிழ்க்கப்பட்டு பிசாசு ஆக்ரோஷத்தோடு அங்கே வருகிற நேரம். அந்த நேரத்தில் இயேசு அங்கு ஊக்கத்தோடு ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அவர் ஜெபிக்கிற நேரத்துல சில சீசர்கள் தூக்கத்தினால் நிறைந்திருந்தார்கள். 2 பேருக்கும் சோதனை வந்ததுதான். இயேசுவுக்கும் சோதனை வந்தது, தூங்கிக் கொண்டிருந்த சீசர்களுக்கும் சோதனை வந்தது. இயேசுவை பார்த்து கேட்கிறார்கள், நீ தானா அந்த இயேசு என்று சொல்லுகிற போது இயேசு தைரியமாக, ஆம், நான் தான் நீங்கள் தேடுகிற கிறிஸ்து இயேசு என்று சொல்லி தைரியமாய் சொல்கிறார். அதே நேரத்தில் சீசர்களை பார்த்து, பேதுருவை பார்த்து, நீ அவரோடு கூட இருந்தனே தானே என்று சொல்லும் போது இல்லை என்று மறுதளித்து விடுகிறான். இயேசு கிறிஸ்துவின் அந்த ஜெபத்தின் வெற்றி என்ன தெரியுமா? அவரை பலப்படுத்தினது. சோதனை நேரத்திலும் அவர் தைரியமாக தான் தான் அந்த இயேசு என்று சொல்லக்கூடிய பலன் அவருக்கு கிடைத்தது. அந்த கல்வாரியை நோக்கி இரவு பகலாக அந்த சிலுவையை தூக்கி செல்லத்தக்கதான தைரியம் பலன் அவருக்கு கிடைத்தது. எதனால் தெரியுமா? அந்த ஜெபத்தின் மூலமாக அவர் அந்த நிந்தைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய, அவமானங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஜெயம் பலன் அவருக்கு கிடைத்தது அவருடைய ஜெபத்தின் மூலமாக. ஆனால் ஜெபிக்காத சீசர்கள் சிதறி ஓடினாங்க, அவரை மறுதளித்தாங்க, காட்டி கொடுத்தாங்க. கடைசியில அவங்க வேதனை துக்கம் அடைய வேண்டியதா இருந்தது. உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில ஜெபிக்க ஜெபிக்க போராட்டம் வருகிறது என்று நினைக்கிறாயா? நீ ஒரு நாள் நீ ஜெபத்தை விட்டு விடாதே, ஒரு நாள் நீ ஜெயத்தை இழந்து போவதில்லை. மறுபடியும் சொல்கிறேன், ஜெபிக்க ஜெபிக்க தடை வருகிறது, போராட்டம் வருகிறது, அந்தகார வல்லமைகள் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது, மரணங்கள் எங்களை நோக்கி வருகிறது என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்த்தாலும் நீங்கள் ஜெபத்தை நிறுத்த வேண்டாம். அந்த ஜெபமே எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பலனை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் அந்த சிலுவையை சுமந்து போகக்கூடிய பலனை உங்களுக்கு கர்த்தர் கொடுப்பார். நீங்கள் ஜெயத்தை நிச்சயமாகவே பெறுவீர்கள். ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, எப்பொழுதும் ஜெபிக்கிற தெய்வ பிள்ளையா நம்ம மாற்றும் என்று சொல்லி கேட்கிறீங்களா? தேவன் நமக்கு உதவி செய்வார். எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளுக்குள்ள இந்த நாட்கள் ஒரு ஜெபத்தின் ஆவியை கொடுப்பீராய். ஜெபத்தில சோர்ந்து போனவர்களாய், ஜெயத்தை இழந்தவர்களாய் யார் இருக்கிறார்களோ, இந்த வார்த்தையை கேட்கிற போது ஜெபத்தில் எழும்பட்டும், ஜெயத்தை பெறட்டும். பிசாசின் கிரிகளை அழித்து போட உம்முடைய பிள்ளைகள் எழும்பட்டும். இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். உம்முடைய வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் தைரியமாய் எழுந்து ஜெபிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களுக்கு ஜெயத்தை தருவார். ஜெபியுங்கள், ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். ஆமென்.